ஹாய் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம இந்த ஒரு Tata four nought seven coach வேனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறேங்க. நீங்கள் பார்க்குற இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடலு, பதினொன்றில் தாங்க ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. பாடி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு கரூர் ஜெயா கோச் பாடிங்க. இந்த பா இந்த பெயிண்டிங் வந்து இப்போ ரீசெண்டாக பண்ணியிருக்கிறாங்க. பெயிண்டிங் ஒன்று என்ன ஒரு மாதம் ஒரு மாதம் தானே ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார் வண்டி ஓனர். உண்மையுமே நல்லாவே இருக்குது அது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக. பாடி கண்டிஷனுமே வந்து ரொம்ப நீட்டாக இருக்குங்க. ஜாகுவார் டைப்பில் வந்து வண்டியை ரீபால் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ பதினேழு மாடல்னால ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ரொம்ப சிம்பிளாகவும் நீட்டாகவும் இருக்குங்க. பெயிண்டிங்கும் சரி, இல்லை வண்டியும் சரி, வண்டிக்கு உள்ளேயுமே சரி, மெக்கானிக்கலாக எந்த ஒர்க்குமே கிடையாதுன்னா ரொம்ப நீட்டாக இருக்குண்ணா வண்டி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. வண்டியோட ஓனர்னு பார்த்திங்கன்னா மூணு ஓனரில் இருக்குங்க. நீங்கள் வண்டி இன்டீரியருக்குள்ளே பாருங்கள், எவ்வளோ நீட்டாக வண்டி ஓனர் வண்டியை மெயின்டைன் பண்ணியிருக்காருன்றது தெரியும். சுத்தமாக இருந்தது. எல்லா சீட்டுமே அதே மாதிரி நல்ல கண்டிஷன்லேயே இருக்குங்க. பாருங்கள், சரௌண்டிங் ஃபுல்லாகவே ஜேபிஎல்ல தான் போட்டிருக்காங்க. ரெண்டு சப்பு, கிறிஸ்டல் பாலு, ஒரு நாற்பத்தி மூணு இன்ச்சு ஸ்மார்ட் டிவி கொடுத்துருக்குறாங்க. அதுவும் நல்லா தெளிவாகவே இருந்துச்சு. இது நீங்கள் டிவிக்குள்ளே பார்க்குறது. ஸோ இந்த வண்டியோட எஃப்சின்னு பார்த்தீங்கன்னா ஒன் இயரும், இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் உங்களுக்கு கரண்ட்டில் வந்துடுங்க. டேக்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க லைஃப் டேக்ஸ் கட்டிட்டாங்க. நாலு குவார்ட்டரில் ஒரு குவார்ட்டர் மட்டும் கட்டியிருக்காங்க, ஒரு பகுதி மட்டும் கட்டியிருக்கிறாங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன், கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா nagarkovil இல் இருக்குங்க. நீங்கள் வண்டி பார்க்குறதுனா nagarkovil தான் வரணும். அதே மாதிரி சீட்டு பாருங்கள், எல்லா சீட்டுமே தரமான கண்டிஷனில் இருக்குங்க. எஸ்கேல சீட்டு போட்டிருக்கிறாங்க. குறிப்பாக வந்து இதை அவ்வளோ குவாலிட்டியாக, அதாவது ரொம்ப சுத்தமாக நீட்டாக இருந்துச்சு வண்டி உண்மையிலுமேவும். உங்களுக்கு இதே மாதிரி கோச் வேன் டூரிஸ்ட்டை பற்றின தகவல் வேணால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிக்கோங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரிஜினலு, ரெண்டு டயர் ஐம்பது பர்சன்டேஜும் ரெண்டு டயர் எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்குன்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தார். இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, கால் பண்ணுறவங்க காலையில் ஒம்பது மணிலேருந்து நைட் ஒம்பது மணிக்குள்ளே கால் பண்ணிடுங்க. லேட் நைட் யாருக்குமே கால் பண்ணாதீங்க. பதினேழு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. பதினேழு அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸர் கிடையாதுன்னா நேரில் வரணும்னா கண்டிப்பாக கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. விருப்பம் இருக்கவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பருக்கு கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க.